வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது நம்மளுடைய ஒரு பிரபலமான ஒரு நிகழ்ச்சியில் விவாதம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் வந்த ஒரு டாபிக் தான். அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்லிச்சு அப்படின்னா, பசிச்சிருக்கிறவனுக்கு வந்து பழைய சோறு கிடச்சா கூட பிரியாணி மாதிரி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வார்த்தையை சொல்லிச்சு. அதுக்கப் அதுக்கப்புறம் அந்த ஆங்கர் வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இதுதான் உங்களோட மைண்ட் செட்டு, நீங்கள் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களோட மைண்ட் செட்டு இதுதான், நீங்கள் வந்து கீழ்நிலையில் இருக்கிறவங்கள பற்றி இப்படி தான் நினைப்பீங்க, ஸோ கஷ்டப்பட்டு படிக்கிறவன் வந்து இந்த வார்த்தையை சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன், வேணும் உன்னை மாதிரி கஷ்டப்படாமல் படிக்கிறவங்களாம் இந்த வார்த்தையை சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். ஸோ இதில் வந்து எனக்கு என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு லைன் சொல்லுச்சு. அந்த லைனை வந்து யாரும் நோட் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆக்சுவலாக அவனுக்கு கிடைக்க வேண்டியது வந்து பிரியாணி, ஆனால் அது கிடைக்கல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிச்சு. அது வந்து டோட்டலாக வந்து யாருமே அந்த லைனை வந்து கண்டுக்கவே இல்லை. என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டியது பிரியாணி, ஆனால் கிடைக்கிறது பழைய சோறு. அது வந்து எப்படி வந்து சரியாகும்? சரியாகாது இல்லையா? அதுதான் வந்து அந்த பொண்ணு சொல்ல வந்தது. ஆனால் ஆக்சுவலாக அது வந்து வேறு மாதிரி ட்விஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, எனக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த டாப்பிக்கில் அவங்க பேசினது என்னன்னா, படிப்பு அப்படிங்கிறது அவசியமா அப்படின்னு தான் பேசினாங்க. ஸோ படிப்பு அவசியமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி என்னுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்லலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ படிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம்தான். படிப்பு அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த படிப்பு அப்படிங்கிறது என்ன படிப்பு அப்படிங்கிறது இங்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம படிக்கிறது எதையோ படிக்கிறோம், வேலை பார்க்குறது எங்கேயோ வேலை பார்க்குறோம், இது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம என்ன படித்தோமோ அதுக்குண்டான அந்த நாலேஜை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. வேற எங்கேயோ போய் வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குற இடத்துல என்னெல்லாமோ கற்றுக்குறோம், கற்றுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக வேலை பார்த்து நம்ம வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த படிப்பு அப்படிங்கிறது எங்கே யூஸ் ஆகுது? யூஸே ஆகலை இல்லையா? ஸோ நான்லாம் வந்துட்டு ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய பார்த்துருக்கேன். பிஇ அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. ஐடி கம்பெனிக்கு பிஇ அப்படிங்கிற அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் தேவை. இப்போ நாங்களாம் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு போய் ஒர்க் பண்ணோம். எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகி கூட எங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல. அப்புறமா நானே பொறுமை இழந்து, ஏன்னா எனக்கு அப்புறம் ஜாயின் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து வந்துடுச்சே, எனக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்கும்போது, பிஇ வச்சுருக்காங்க அவங்க. பிஇ வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் டிகிரி. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் கடை கடை நாங்கள் இன்க்ரிமெண்ட் கொடுத்து உள்ள கம்பெனியில் வந்து கன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து உள்ளே எடுத்துருவோம். பிஎஸ்சி அப்படிங்கிறது அது அவ்வளோ குவாலிஃபை கிடையாது. இதுவே நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அதே மாதிரி உங்களுக்கு கொடுப்போம், இன்க்ரிமெண்ட்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ அப்போது வந்து நம்மளுக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லை. எம்எஸ்சி படிக்கணும், அடுத்து வந்து நமக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனாலும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். பெஸ்ட் எம்ப்ளாயிலாம் நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க, ஆனால் இன்க்ரிமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு நெருடலாக இருந்தது. அப்போது நம்ம வந்து ஹெச்ஆர் கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் இதுதான், பிஇ வந்து ப்ரொஃபஷ்னல் டிகிரி, அதுதான் கம்பெனிக்கு தேவை அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ நிறைய வந்து இன்ஜினியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டை படித்தாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்காம வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க. வேறு அப்படின்னு சொல்ல முடியாது, முக்கால்வாசி பேர் கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை பார்க்குறாங்க. பிஇ முடிச்சாச்சுனாலே அடுத்து என்ன, ஐடி கம்பெனியில் தான் போய் வேலை பார்க்கணும். இதுதான் வந்து ப்ரொசீஜராக இருந்துகிட்ருக்கு இன்னைய வரையிலுமே அப்படி தான். பிஇ முடிச்சாச்சா ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை கொடுத்துருவான், போய் வேலையை பார்க்கணும். அவனே வந்து ஆன்சைட் அனுப்புனான்னா, ஆன்சைட்டுங்கிறது அவங்கள பொறுத்தளவு வெளிநாடு. ஸோ வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. வெளிநாட்டுக்கு போக வேண்டியது, அங்கேயே செட்டில் ஆக வேண்டியது, நல்லா சம்பாதிக்க வேண்டியது, நாலு ஃபோட்டோ எடுத்து போட்டு பந்தாவாக காமிச்சிக்க வேண்டியது, இப்படி தான் லைஃப் போயிட்டுருக்கு. பிஇ அதாவது என் கூட இருந்தவங்க வந்து சிலர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருந்தாங்க, எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே கம்ப்யூட்டரில் உட்காந்து கோடிங் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து பேசிக் கோடிங்கே தெரியாது. நான் வந்து பிஎஸ்சி ஐடி முடிச்சுட்டு நான் போய் வந்து அவங்களுக்கு கோடிங் கற்றுக் கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு. ஸோ எனக்கு இருந்த அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் கூட அவங்களுக்கு கிடையாது, ஏன்னா அவங்க அது படிக்கலை. ஸோ அவங்கள வந்து தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும், இன்க்ரிமெண்ட் கிடச்சிரும், ஏன்னா அவங்க படித்தது பிஇ. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிற படிப்புக்கு உண்டான ஒரு மதிப்பு அப்படிங்கிறது. ஸோ நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. நீ என்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்க அதுக்கு தான் வந்து இப்போ மதிப்பு இருக்குது. ஸோ சர்டிஃபிகேட்டுக்காக படிக்கிற படிப்பு வந்து உண்மையிலே நல்ல படிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நீ ஒரு படிப்பு படிக்கிறேன்னா அதை சார்ந்த வேலையில் நீ வந்து ஈடுபட்டேன்னா உன்னுடைய வேலை சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த வேலை செய்கிறதும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி தான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு என் பக்கத்தில் உட்காந்து கம்ப்யூட்டர் தட்டிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கோடிங் வரவே வராது. ஸோ அவங்களுக்கு வந்து அது கஷ்டம் தானே. ஆனாலும் இப்போ வந்து இன்க்ரிமெண்ட் வாங்கி அதில் ப்ரொமோஷன்லாம் வாங்கி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிற அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ அது வந்து நல்லா இருக்கட்டும், நல்லா இருந்துட்டு போகட்டும், நான் அதை தப்பு சொல்லலை. ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா நம்ம வந்து பிஎஸ்சி படிச்சிருக்கோம், எம்எஸ்சி படிச்சிருக்கோம்னா இந்த மாதிரி படித்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் படிச்சிருந்தாலும் எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து நாலேஜை பொறுத்து இங்கே யாருமே வந்து கொடுக்கறது கிடையாது. நீ என்ன சர்டிஃபிகேட்டில் என்ன டிகிரி வச்சுருக்க அதை பொறுத்து தான் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறாங்க. ஒரு இன்டர்வியூக்கு பிஎஸ்சி படித்தவங்களும் பிஇ படித்தவங்களும் போகிறாங்க அப்படின்னா பிஇ படித்தவங்களுக்கு தான் அங்கே வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுதே தவிர பிஎஸ்சி படித்தவங்களுக்கு கொடுக்கப்படாது. ஏன்னா அது வந்து ப்ரொஃபஷ்னல் டிகிரி அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா பிஇ அப்படிங்கிறது தான் ப்ரொஃபஷ்னல் அப்படின்னால மேக்ஸிமம் நிறைய பேர் பிஇ எடுக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே டாக்டர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. ஒரு சிலர் தான் வந்துட்டு நான் டாக்டர் ஆகியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே படிக்கிறாங்க. சில நிறைய பேர் வந்து டாக்டரும் ஆகுறாங்க. பட் பிஇ அப்படிங்கிறது ஒரு காமன் படிப்பு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ எல்லாருமே வந்து டுவெல்த்து முடிக்கிறோமா, ஏதோ ஒரு காலேஜில் காசு கொடுத்தா நம்மளுக்கு டிகிரி கிடைக்கிது, ஸோ காசு கொடுத்தாவது சேர்ந்துருவோம். அங்கே போனால் அரியர்ஸ் இருந்தால் கூட காசு கட்டி கட்டி எப்படியும் நாலு வருஷத்துக்குள்ளே கிளியர் பண்ணிடுவோம், பிஇ கிடச்சிரும், அவ்வளோதான். இப்போ இருக்கிற வந்து படிப்பு முறைகள் எல்லாமே அப்படி தான் போயிட்டுருக்கு. காசு பேஸ் பண்ணி தான் இருக்குது. உங்ககிட்ட காசு இருந்தது அப்படின்னு சொன்னால் என்ன டிகிரி வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி போயிட்டுருக்கு. காசு இல்லை அப்படின்னு சொன்னால் காலேஜில் சேர்றது ரொம்ப கஷ்டம்தான். எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி, அது ப்ரொஃபஷ்னல் டிகிரியாக இருந்தாலும் சரி, சாதாரண வந்து ஒரு ஆர்ட்ஸ் டிகிரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து காசு இருந்தால் தான் இப்போ கிடைக்கும் அப்படிங்கிற நிலமை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சரி, ஓகே. இதில் என்ன அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த படிப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்மளாம் சொல்கிறோம் இல்லையா, நம்ம வந்து நாகரிகமாயிட்டோம், படித்ததுனால நான் வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவ்வளோ பெரிய ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம்ல. இதெல்லாம் வந்து ஒரு பொய்யான ஒரு மாயையான ஒரு விஷயம்தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து அந்த கல்வி சதவிகிதம் இருக்கிற படித்தவர்களுடைய சதவிகிதம் அதிகமாக இருக்கு. உண்மைதானே, எவ்வளவோ அதிகமாக இருக்கு. அப்போல்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மி, பத்து பதினஞ்சு சதவிகிதம் படிச்சிருக்காங்கன்னு சொல்றதே பெரிய விஷயமா இருந்த காலகட்டம் போய் இப்போ வந்து நிறைய மாநிலங்கள்ல வந்து நூறு சதவிகிதம் அப்படின்லாம் காமிக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு இன்னும் நூறு சதவீதத்தை எட்டலை, ஆனாலும் கூட இங்கே நிறைய பேர் படிச்சிருக்கோம் இல்லையா, நிறைய சதவீதம் வந்து என்ன தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து நம்ம வந்து படித்தவர்களாக காட்டிக்கொள்கிறோம். ஆனாலும் நம்மளுடைய நாடு முன்னேறி இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம படிச்சிருக்கோம், நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஃபினான்ஷியலி செட்டில் ஆகிட்டோம், அவ்வளோதான் நடந்திருக்கே தவிர நம்ம நாடு முன்னேறி இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதோட அடையாளம் என்ன அப்படின்னா நம்மளுடைய நாட்டை முன்னேற்றுறது தான் வந்து நம்ம படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளம். நீ நூற்றுக்கு எண்பது பேர் தொண்ணூறு பேர் நீங்கள் படிச்சிருக்கீங்க, தொண்ணூறு சதவிகிதம் வந்து கல்வி அறிவு பெற்ற ஒரு மாநிலமாக நம்மளை காட்சி காமிச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாநிலம் முன்னேறி இருக்கணும். முன்னேறவே இல்லையே. இப்போ வந்து முன்ன இருக்கிற இதை விட இப்போ வந்து ரொம்ப கீழே தானே போய்கிட்டே இருக்கோம்.
மிஞ்சி போனால் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஃபெசிலிட்டிஸ் முன்னே இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். மித்தபடிக்கு வந்து ஃபினான்ஷியலி பொருளாதார ரீதியாக பார்த்தா டவுனில் போய்கிட்டே தானே இருக்கும். ஒரு காலத்தில் வந்து ஒரு ரூபாயோட மதிப்பு வந்து நிறைய டாலர்களை சேர்த்தாதான் ஒரு ரூபாயோட மதிப்பே வரும். இப்போ வந்து நிறைய ரூபாயை சேர்த்தாதான் ஒரு டாலரோட மதிப்பே வருது. அவங்க எப்படி முன்னேறினாங்க, அவங்களுக்கு எப்படி இவ்வளோ பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சது? இத்தனைக்கும் நம்ம சுதந்திரம் அடைகிற அந்த காலகட்டத்தில் கூட நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல நிலைமையில தான் இருந்தது, இந்த மாதிரியெல்லாம் இல்லை. அப்போ சுதந்திரம் அடையும் பொழுது இருந்த அந்த நிலைமை இப்போ நம்ம படித்து எல்லாரும் வெளியில் வந்தாச்சு, நிறைய டிகிரிஸ் வாங்கியாச்சு, நிறைய சம்பாதிச்சாச்சு. இப்போ ஏன் அந்த பொருளாதார நிலைமை வந்து கீழே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன் வந்து வரல? அதாவது சில நாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா படிக்கும் பொழுதே படிப்போடு சேர்த்து நாட்டுப்பற்றையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். நாட்டில் இதுவரைக்கும் என்னென்ன வந்து நாச வேலைகள் நம்மளுக்கு நடந்தது, நம்மளை அழிக்கணும்னு யாரெல்லாம் வந்து சதி பண்ணாங்க, யாரெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, இது எல்லாத்தையுமே குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க படிப்போட சேர்த்து. அதுதான் வந்து உண்மையான படிப்பு. அப்படி படித்தவர்கள் அவங்க நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு நாளும் யோசிக்க மாட்டாங்க. என் நாடை எப்படி முன்னேற்றணும், இவ்வளோ அடி வாங்கியிருக்கோம், இவ்வளோ வந்து நம்மளை அடிமையாக வச்சிருந்திருக்காங்க, இவ்வளோ பேரை வந்து காயப்படுத்தியிருக்காங்க, இவ்வளோ பேரை வந்து கொன்னு இருக்காங்க, இவ்வளோ விஷயங்கள் கொடுமைகள் நம்ம நாட்டுக்கு நடந்திருக்கு. அப்போது நம்ம நாட்டை எப்படி நம்ம முன்னேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை யோசிக்க ஆரம்பிக்கும், நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா. ஆனால் நம்ம நாட்டில் என்ன நடக்குது? நம்ம வந்து நம்ம நாடு எப்படி சுதந்திரம் அடைஞ்சது அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறோமா? கிடையவே கிடையாது. நம்மளுடைய பாடத்திட்டத்தில் அது கிடையவே கிடையாது. மிஞ்சி போனால் சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி வந்து படித்து எழுதக்கூடிய ஒரு பாடத்தை வேணால் வச்சுருப்போமே தவிர, நம்ம நாடு இப்படி இருந்தது, இப்படி மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது, சமூகம் சார்ந்த ஒரு கல்வி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நம்ம கல்வி அப்படிங்கிறது வியாபாரம் சார்ந்து தான் இருக்குது, சமூகத்தை சார்ந்து இல்லவே இல்லை. அப்போ சமூகத்தை சார்ந்து இல்லாத ஒரு கல்வி எப்படி தரமான கல்வியாக இருக்க முடியும்? நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் எதை படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நம்ம நாடை முன்னேற்றாமல் இருக்கிறதுக்காக ஒரு படிப்பு படிக்கிறோம் அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல் அப்படிங்கிறது தெரியல. மேபி நம்மளுடைய பொருளாதார நிலை, தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய பொருளாதார நிலை முன்னேறி இருக்கலாம். ஆனால் நாட்டினுடைய பொருளாதார நிலை முன்னேறிச்சா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. இதுக்கு வந்து அரசியல்வாதிகளை மட்டும் நான் வந்து குற்றம் சொல்ல மாட்டேன், அவங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குற்றம் சொல்லவே மாட்டேன்.
மக்களும் இதுக்கு வந்து காரணம். அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு காரணமோ அதே அளவுக்கு மக்களும் காரணம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது எல்லாமே நம்ம படிப்பில் வந்து வந்திருக்கணும் இல்லையா? நம்ம நாட்டில் ஒரு விஷயம் நடந்தால் இது தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தாதான் இங்கேருந்து வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அது தெரியும், இங்கேருந்து வாழக்கூடிய மக்களுக்கும் அது தெரியும். நம்ம அதை சொல்லியே கொடுக்கலன்னா அது எப்படி ஒரு நல்ல படிப்பாக இருக்க முடியும்? எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடிலாம் அடிமையாக இருந்தாங்க, தாழ்த்தப்பட்டவர்களாக பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தவர்கள்லாம் படித்து வந்துட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து படிப்பை வந்து குறை சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. படிப்புங்கிறது தரமானதாக இருக்கணும். பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் இப்போ வந்து நிறைய பேர் வெளியில் வந்துட்டாங்க தான், இல்லைன்னே நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்துட்டு நீங்கள் இன்னும் தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னீங்கன்னா இத்தனை வருஷம் அப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இத்தனை வருஷத்துல எல்லாரையுமே முன்னேற்றி இருக்கலாமே, அது பண்ணலையில, இன்னும் இன்னுமே பண்ணலை. இப்போ வந்து ஒரு டிகிரி வாங்குகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னேற்றம் அப்படின்னா அது வந்து நாட்டுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அப்போதான் வந்து அது நூறு சதவிகிதம் முன்னேற்றமாக நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, அதை விடுங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, இப்போல்லாம் வந்து டிகிரி வரைக்கும் கூட படிச்சிடுறாங்க. நம்ம மாநிலம் எவ்வளவோ பரவாயில்லைங்க. நம்ம மாநிலத்தில் படித்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன லாங்குவேஜ் படிக்கிறாங்களோ அதில் வந்து சரளமாக எழுதுறதுக்கும் சரளமாக ரீட் பண்ணுறதுக்கும் அது வரைக்குமாவது எல்லாரும் கற்றுக்கிறாங்க. என்ன லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தாய்மொழியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிற மொழிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து சரளமாக கற்றுக்குறாங்க. பிற மாநிலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா எப்படி டிகிரி வாங்கிட்டு வந்தாங்க இவங்க அப்படின்னே தெரியாது. நான் வந்து நிறைய ஸ்டேட்லேருந்து வந்த ஒர்க்கர்ஸோடு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு லீவ் லெட்டர் ஒரு மெயில் அனுப்பணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. கேட்டால் வந்து ஒருத்தர் வந்து பிஇங்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து எம்சிஏன்றாங்க, எம்எஸ்சின்றாங்க. இதெல்லாம் வந்து டபுள் டிகிரி டிபிள் ட்ரிபிள் டிகிரிலாம் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, ஆனால் ஒரு லீவ் லெட்டரை டைப் பண்ண தெரியல அவங்களுக்கு. எப்படி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இத்தனை டிகிரி எப்படி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஊர்லேயே வந்துட்டு பிஇ படித்தவங்கெல்லாம் என்கிட்ட வந்து இமெயில் வந்து லீவ் லெட்டர் இமெயில் வந்து நானே டைப் பண்ணி கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு. எப்படி அவங்க படித்தாங்க, பாஸ் பண்ணி வந்தாங்க அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறது ஆங்கிலத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இன்ஜினியரிங் படிக்கும்போது தமிழில் தான் படிப்பேன், தமிழில் தான் எழுதுவேன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாமே ஆங்கில வழியில தான் இருக்குது. ஸோ அப்படி படித்து பாஸ் பண்ணி டிகிரி வாங்கிட்டு வந்தவங்க என்னடா ஒரு லீவ் லெட்டர் எழுத தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து கேள்வி வருது. இன்னும் வந்துட்டு பிற மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சில வார்த்தைகளை வார் வாசிக்க சொன்னாலே அவங்களால வாசிக்க முடியல.
ஆனால் டிகிரி ஹோல்டராக இருப்பாங்க, டபுள் டிகிரி வாங்கியிருப்பாங்க. ஏன் டபுள் டிகிரி எப்படி வாங்குனீங்க அப்போது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சந்தேகம் வரும். இன்னும் சில மாவட்டங்களில் பார்த்து மாநிலங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு சதவீதம் கல்வி நூறு சதவீதம் கல்வி அடைய கல்வி அறிவு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களாம் நம்ம பார்த்தோன்னா இவங்களாம் டிகிரி வாங்கியிருப்பாங்களா அப்படிங்கிறதே டவுட்டு தான் நம்மளுக்கு. ஏன்னா டிகிரி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருப்பாங்க, வச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பேசிக் நாலேஜே இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவங்க பேசுகிறத வச்சோ இல்லை அவங்க டைப் பண்ணுறத வச்சோ அவங்களுடைய இங்கிலீஷ் நாலேஜை வச்சோ நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இவங்க வந்து டிகிரி முடிச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருக்குது நிறைய மாநிலங்களில். என்னென்னா எக்ஸாம் வந்து நீ ஃபீஸ் கட்டி எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டாலே உங்களை பா பாஸ் பண்ணி விட்டு டிகிரியும் கொடுத்துட்றாங்க. இது வந்து நிறைய மாநிலங்களில் நடக்குது. ஏன் நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு சில இடத்துல இது வந்து நடக்குது. காசு கொடுத்து பாஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப காமனாக நடந்துட்டுருக்கு. அப்போ படிப்பு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இல்லை இல்லையா? நம்ம வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக படிப்பு வேணும் அப்படின்னு வாதாடுற அதே நேரத்தில் படிப்பு ஒழுங்கானதா எல்லாருக்கும் கிடைக்குதா, எல்லாரும் ஒழுங்காதான் படிக்கிறாங்களா, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? ஸோ நம்ம படிக்கிறது வெறும் படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தானா? நம்ம நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு இல்லையா? நம்ம நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லையா? நம்ம நாட்டை முன்னேற்றத்துக்கு இல்லையா அப்படின்னா இல்லை, அதுக்கெல்லாம் கிடையாது. நீ சர்டிஃபிகேட்டை வாங்கினியா, கம்பெனியில் சேர்ந்தியா, சம்பாதிச்சியா, போய்கிட்டே இரு, அவ்வளோதான். எனக்கு தேவை என்னுடைய மாநிலத்தை நூறு சதவிகிதம் படிச்சிருக்காங்கன்னு நான் காமிக்கணும். அதுக்காக எல்லாரும் சர்டிஃபிகேட் வாங்கணும், அதுக்காக எல்லாரும் படிச்சிருங்க, அவ்வளோதான். எல்லாரும் வாங்க, அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், வாங்கிட்டு போயிட்டே இருங்க. இவ்வளோதான் வந்து நிறைய இடங்கள்ல நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஐஏஎஸ் படிச்சிருக்கேன், ஐபிஎஸ் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசுகிறவங்களெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே அவங்க ஐஏஎஸ் படித்தாங்களா ஐபிஎஸ் படித்தாங்களா அப்படின்லாம் வந்து நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. ஸோ அதுவும் தனி டாபிக், அப்புறம் பேசலாம். ஆனால் வந்து படிப்பு அப்படிங்கிறது முக்கியமா அப்படின்னு கேட்டால் முக்கியம்தான். ஆனால் இப்போ இருக்கிற படிப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத படிப்பு தான் இப்போ இருக்குது. சிஸ்டமை வந்து சரி பண்ணணுங்க. சிஸ்டமே சரியில்லாமல் இருக்கும் பொழுது அங்கே வந்துட்டு நீங்கள் படித்தா என்ன, படிக்கலைன்னா என்ன, எல்லாமே ஒன்று தான் இல்லையா? இன்னும் சொல்லப்போனால் டிகிரி வாங்கினவங்களை விட டிகிரி வாங்காதவங்க அதிக நாலேஜபிளாக இருக்கிறாங்க. அது நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அது பொது அறிவு அப்படிங்கிறது வந்து டிகிரி வாங்கினவங்களுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. டிகிரி வாங்காதவங்க அவங்கள விட நாலேஜபிளாக இருக்கிறாங்க. ஒரு பொது அறிவு கொஸ்டின் வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் டிகிரி வாங்கினவங்க முழி முழின்னு முழிக்கிறாங்க, அதை டிகிரி வாங்காதவங்க கிளியராக ஆன்சர் பண்ணுறாங்க. ஸோ பொது அறிவு அப்படிங்கிறது வந்து டிகிரி சம்மந்தப்பட்டது கிடையாது. அப்போ வேறு என்ன தான் படிக்கிறாங்க டிகிரியில் அப்படின்னா, ஏதோ வந்து ஒரு புக்கு கொடுப்பாங்க, அதுலேருந்து மனப்பாடம் பண்ணுவோம், எழுதுவோம், மார்க் வாங்குவோம், பாஸ் ஆவோம், அவ்வளோதான். இது வந்து டிகிரி தான் முக்கியம், டிகிரியை தான் நாங்கள் காமிக்கணும், அதை தான் வந்து படிப்பினுடைய அங்கீகாரம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா எல்லாருக்கும் இப்போ இருக்கிற படிப்பு அப்படிங்கிறது முக்கியம்தான், படிச்சுக்கலாம். ஆனால் இது இல்லை, நாலேஜ் தான் முக்கியம், நாட்டை முன்னேற்றுறது தான் முக்கியம் அப்படின்னா இன்னைய வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு படிப்பு வந்து எந்த மாநிலத்திலும் ஆரம்பி நம்ம மாநிலத்தில் ஆரம்பிக்கலை. மற்ற மாநிலங்கள்லாம் அவங்க எப்படி பாஸ் பண்ணி வராங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுடைய மாநிலத்தில் அந்த மாதிரி ஒரு கல்வி அப்படிங்கிறது இது நாள் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகலை. நீங்கள் வந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய செய்கிறீங்க, சாப்பாடு போடுறதுலேருந்து அவங்கள வந்து பேருந்து வசதி பண்ணி கொடுக்குறதுலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க, அதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நிறைய பேர் படிக்கிறதுக்கு வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நாலேஜ் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பசிச்சு இருக்கிறவனுக்கு நீ வந்து பழைய சோறு கொடுத்தா கூட பிரியாணி மாதிரி தான் தெரியும். அதுக்காக நீ பிரியாணி கொடுக்க வேண்டிய இடத்துல பழைய சோறையே நீ வந்து வருஷக்கணக்காக கொடுத்துட்ருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய வாதம். ஸோ இது வந்து நீங்களும் உண்மை நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.